வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், உக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி இருக்கார்ல, அவருக்கு இப்போ புத்தின் வந்து அழைப்பு விட்டுருக்காரு, இன்வைட் பண்ணியிருக்காரு. நீங்கள் மாஸ்கோக்கு வந்துருங்க, நம்ம போர் நிறுத்தம் குறித்து ஆலோசனை பண்ணலாம் அப்படின்னு இன்வைட் பண்ணியிருக்காரு. ரஷ்யாவுக்கு வரக்கூடிய ஜெலன்ஸ்கிக்கு 100% பாதுகாப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு புத்தின் உறுதி அளிச்சிருக்காரு. ஆனால் அந்த உறுதியை நம்பி ஜெலன்ஸ்கி ரஷ்யாவுக்கு போக மாட்டாரு அப்படிங்கிறதான் நிறைய பேருடைய கருத்தாக இருக்குது. பொதுவான ஒரு இடத்துல அமைதி பேச்சுவார்த்தை இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் ஜெலன்ஸ்கியுடைய வாதமாக இருக்கும். பொதுவான இடம்னா என்ன? இந்தியா தான். அமெரிக்காவெல்லாம் இனி எவனும் நம்ப தயாராக இல்லை. இந்தியாவில் இந்த வருஷம் கடைசியில் புத்தின் இந்தியா வராரு. அதோடு சேர்த்து ஜெலன்ஸ்கியையும் கூப்பிட்டு அமைதி பேச்சுவார்த்தை மோடி தலைமையில் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெஃபினட்டாக அதை நடத்தி போர் நிறுத்தத்தை அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ் நம்ம பிஎம்முக்கு தான். நம்ம பிரதமர் மோடிக்கு நோபல் பிரைஸ் எல்லாம் கிடைச்சிருச்சுன்னா ட்ரம்ப் அவ்வளவுதான், பாதி பைத்தியமாக இருக்கிறவர் முழு பைத்தியமாயிருவார். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், தினமலரில் ஒரு ரிப்போர்ட் ஒன்று வெளிவந்திருக்கு. என்னன்னா, வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்களே, அதனால எவ்வளவு நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்களேன். என்னன்னா, முன்னாடி 252 இடங்கள் வந்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு வக்ஃபு போர்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால அந்த நிலத்துடைய உரிமையாளர்கள் அந்த நிலத்தை விற்க முடியாத சூழல் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வக்ஃபு போர்டு என்ன தெரியுமா பண்ணிடுவாங்க, பத்திரப்பதிவுத்துறை இருக்காங்களே அவங்க கிட்ட சொல்லிடுவாங்க, இந்தந்த இடங்கள்லாம் எங்களுக்கு சொந்தமானது, இந்த இடத்த யாருக்கும் தனியாருக்கு வந்து யாருக்கும் விற்பனை செய்ய முடியாது, யாராவது அதை விற்பனை செய்ய வந்தால் இங்கே அலோவ் பண்ணக்கூடாது, எங்ககிட்ட இருந்து NOC certificate கொடுத்தா மட்டும்தான் விற்பனை செய்ய அனுமதிக்கணும் அப்படின்னு பத்திரப்பதிவுத்துறை கிட்ட சொல்லிடுவாங்க. பத்திரப்பதிவுத்துறையும் அதை தான் செய்யும். இதுதான் இருந்துச்சு நடைமுறை. இதை தான் மாத்துறாங்க மத்திய அரசாங்கம். வக்ஃபு சட்ட திருத்தத்தில் நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வராங்க. இப்போ மத்திய அரசாங்கம் என்ன சொல்லிட்டாங்க, வக்ஃபு போர்டு கிட்ட இருந்து NOC வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது, உரிமையாளர்கள் டாக்குமெண்ட்ஸ் முறையாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து விற்பனை செஞ்சுக்கலாம், ஸோ அது மாதிரி உங்களுக்கு அந்த சுதந்திரம் இனி வழங்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு திருத்தத்தெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இனி எந்த ஒரு ரூல்ஸையும் போட முடியாது வக்ஃபு வாரியம். அதனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, 252 நிலங்களின் ஆட்சேபங்களை திரும்ப பெற வக்ஃபு வாரியம் முடிவெடுத்திருக்கு. 252 நிலங்கள் இடங்கள் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு கிளைம் பண்ணாங்களே, அதை வாபஸ் பெற வக்ஃபு வாரியம் முடிவெடுத்திருக்கு அப்படின்னு இப்போ தினமலரில் ஒரு ரிப்போர்ட்டை பார்க்க முடியுது. எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா அது? மத்திய அரசாங்கத்திற்கு கிடைத்த முழுமையான வெற்றி. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? முதல்வர் stalin அவர்கள் யூரோப் போயிருக்காருல்ல, யூரோப்பில் எவ்வளவு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு முதலீடுகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சன் நியூஸ் ஒரு செய்தி போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. 13,1200 கோடி முதலீடு கிடைச்சிருக்கு அப்படின்னு சன் நியூஸ் செய்தி போட்டிருக்காங்க. கண்ணதாசா ஜேசுதாசா அப்படின்னு பாவம் அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாருன்னு வடிவேல் சொல்லுவார்ல, அது மாதிரி சன் நியூஸே கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க போல. கடைசி டாபிக் என்ன தெரியுமா? தினகரன் என்டிஏல வெளியேறினார்ல, வெளியேறுவதற்கு முன்பாக அண்ணாமலை கிட்ட இது குறித்து டிஸ்கஸ் பண்ணதாகவும், அண்ணாமலை அண்ணே பரவாயில்ல வெளியேறுங்க, அப்பதான் ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும், ஏதாவது ஒரு பரபரப்பு வரும், டெல்லி தலைமைக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஓகே சொன்னதாகவும் விகடன் வந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. விகடன் இப்படி ஒரு உருட்டை, சில பேர் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனு செய்தியாளர்களை சந்திச்சது அண்ணாமலையுடைய தூண்டுதலின் பேரில் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கத்து இன்னொரு சில உருட்டு உருட்டப்படுது. நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஜிஎஸ்டி ரிஃபார்ம் பண்ணாங்கல்ல, அறிவிச்சாங்கல்ல, அதை மடைமாற்றம் செய்வதற்காக தான், மக்களுடைய கவனம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் மேலே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கரெக்டாக அந்த நாளாக பார்த்து அண்ணாமலை டிடிவி கிட்ட சொல்லி இந்த அறிவிப்பை வெளியிட சொல்லியிருக்காரு அப்படின்னு என்னென்னமோ தியரிகளை நம்ம சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுது. முன்னணியான செய்தி நிறுவனத்திலிருந்து ஆரம்பித்து சாதாரணமாக சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல இருக்கிறவங்க வரைக்கும் இது மாதிரி என்னென்னமோ கதைகளை சொல்லிக்கிருக்காங்க. ஆனால் உறுதியான தகவல் என்ன தெரியுமா? டிடிவி தினகரன் ரொம்ப நாளாக என்டிஏ மேலே அதிருப்தியில தான் இருக்காரு. ஏன் அதிருப்தியில் இருக்காரு? என்டிஏல நாங்கள் இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத தமிழக பாஜக மாநில தலைவர்கிட்ட கேளுங்க. செய்தியாளர்கள்ட்ட தினகரன் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனால் நயினார் அவர்கள்ட்ட இருந்து பெருசாக எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை. ஓபிஎஸ் விவகாரத்தில் ஓபிஎஸ் பல வாட்டி ஃபோன் பண்ணியும் மெசேஜ் பண்ணியும் நயினார் ரியாக்ஷனே கொடுக்கல, எந்த ஒரு ரிப்ளையும் பண்ணலை. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்கிட்டே முன்னாடியே சொல்லியிருந்தா பிஎம் பார்க்குறதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் சமாளிச்சார். ஓபிஎஸ் ஃபோன் எடுத்து காமிச்சிட்டாரு, பாருங்க ஃபோன் பண்ணியிருக்கேன், மெசேஜ் பண்ணியிருக்கேன், எந்த ஒரு ரிப்ளையும் காணோம் அப்படின்னு எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு ஓபிஎஸ். அப்போ நயினாருக்கு பிடிக்கல, ஓபிஎஸ் உள்ளே இருக்கிறது, டிடிவி உள்ளே இருக்கிறது பிடிக்கல. அப்போ ஓபிஎஸ் அவராகவே நான் கூட்டணியிலேருந்து வெளியேறேன் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. ஓபிஎஸ்க்கு ஏற்பட்ட நிலைமை தனக்கும் வரும், நயினார் இபிஎஸ் உடைய இந்த கூட்டணினால தனக்கும் வரும் அப்படின்னு டிடிவி நினைச்சதுனால தான் அவராகவே வாலண்டியராக கூட்டணியை விட்டு வெளியேறி இருக்காரு. கூட்டணியை விட்டு வெளியேறணுன்னே அண்ணாமலை ஃபோன் பண்ணி மறுபடியும் வரணும்னே, முடிவா மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு அண்ணாமலை வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. அண்ணாமலை ஃபோன் பண்ணி இந்த வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு அப்படிங்கிறத அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு. டிடிவி தினகரனும் இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் உறுதிப்படுத்தியிருக்காரு. அதனால என்டிஏல இருந்து டிடிவி வெளியே போனதுக்கு காரணம் நயினாரு இபிஎஸ் இருப்பாங்களே தவிர அண்ணாமலையா இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை நீங்க தெரிவிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.